பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை நம்ம பகிரப் போகிறோம். இந்த தகவல் என்பது ஒரு சுற்றறிக்கை. இது பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திலிருந்து, அதாவது 1/4/2025 வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையோட பொருள் என்னென்னா சலுகை தான். எதற்கான சலுகை அப்படின்னு கேட்டால், ரூபாய் 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடுகள், மனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் உட்பட அனைத்து அசையா சொத்துக்களும் பெண்கள் பேரில் பதிவு செய்யும் போது 1/4/2025 முதல் பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் சலுகை குறித்த அறிவுரைகள் மற்றும் தெளிவுரைகள் தொடர்பாக இந்த சுற்றறிக்கை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எதெல்லாம் வந்து விதிமுறைக்கு அடங்கும், எது விதிமுறைக்கு அடங்காது அப்படிங்கிற முழு டீட்டெயிலையுமே இதில் சொல்லியிருக்காங்க. இதை குறித்து இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா பார்வையில் வந்து பட்ஜெட் உரையை மேற்கோள் காட்டியிருக்காங்க. 2025-26க்கான பட்ஜெட் எண் 247, நாள் 14/3/2005 வெளியிடப்பட்ட அந்த பட்ஜெட் உரையில் சொல்லப்பட்ட விவரங்களை பார்வையில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, அரசாணை எண் 77 வணிக வரி மற்றும் பதிவுத்துறை வெளியிட்ட 29/3/2025 வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையை வந்து அரசாணை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாண்புமிகு தமிழக நிதியமைச்சர் மார்ச் 14, 2025 அன்று சட்டமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்து ரூபாய் 10 லட்சம் வரை மதிப்புள்ள வீடுகள், மனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் உட்பட அனைத்து அசையா சொத்துக்களும் பெண்கள் பேரில் பதிவு செய்யும் போது 1/4/2025 முதல் பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். மேலும் மேற்படி அறிவிப்பின்படி பார்வை 2 காணும் வெளியிடப்பட்ட அரசாணையை பதிவு அலுவலகங்களில் செயல்படுத்தலில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்கவும் சலுகையை உரிய மகளிர் பெறுவதற்கு பின்வரும் அறிவுரைகளையும் தெளிவுரைகளையும் இந்த சுற்றறிக்கை மூலமாக வழங்கப்படுகிறது. இந்த சலுகை மகளிர் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் விற்பனை ஆவணங்களுக்கு மட்டுமே என்பதால் இந்த சலுகை சொத்தை வாங்குபவர் ஒரு பெண்ணாக இருந்தாலோ அல்லது அது பெண் பெயரில் கூட்டாக வாங்கப்பட்டாலோ சொத்தினை வாங்குபவர்கள் அனைவரும் பெண்களாக இருந்தால் மட்டுமே இது பொருந்தும். கீழ்காணும் விவரங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். சலுகை பொருந்தும் இனங்கள்: 1. ஒரு சொத்தினை குடும்ப நபர்களுடன் குடும்ப நபர்கள் அல்லாதவர்கள் சேர்ந்து அதில் பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரொம்ப தெளிவாக பாருங்கள். ஒரு சொத்தினை குடும்ப நபர்களுடன் குடும்ப நபர்கள் அல்லாதவர்கள் சேர்ந்து அதில் பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் அந்த சலுகை பொருந்தும். ஒரு சொத்தினை குடும்ப நபர்கள் சேர்ந்து அதில் பெண்கள் பெயரில் மட்டுமே சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தும். ஒரு குடும்பம் சேர்ந்து ஒரு பெண்ணோட பெயரில் சொத்தை வாங்கினா அது செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சலுகை பொருந்தாத இனங்கள் எதுக்கு சலுகை பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தினை கூட்டாக கணவன் மனைவி சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தாது. 2, ஒரு சொத்தினை குடும்ப நபர்களில் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை பொருந்தாது. ஒரு சொத்தினை குடும்ப அல்லாத நபர்கள் சேர்ந்து அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தாது. ஒரு சொத்தினை குடும்ப நபர்களுடன் குடும்ப நபர்கள் அல்லாதவர்கள் சேர்ந்து அதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சேர்ந்து வாங்கினால் இந்த சலுகை நிச்சயம் பொருந்தாது. 2, இந்த ஆணை மூலம் தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிடப்படும் தேதிக்கு முன்பே பெண்கள் பெயரில் சொத்து வாங்கி பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு ஏற்கனவே செலுத்தப்பட்ட பதிவு கட்டணம் திரும்ப பெற முடியவே முடியாது. ஏற்கனவே பதிவு பண்ணது பதிவு பண்ணதான். ஏப்ரல் 1க்கு அப்புறம் பதிவு பண்ணுற ஆவணங்களுக்கு தான் இந்த சலுகை. 3, பதிவு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியில் நிலவும் சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பின்படி சொத்தின் மதிப்பு 10 லட்சம் வரை மட்டுமே இருக்க வேண்டும். மேலும் இந்த சலுகை பெறுவதற்கு ஒரு சொத்தை வேண்டுமென்றே பல பகுதிகளாக பிரிக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா அந்த 20 லட்சம் ஒரு ஏக்கரை ரெண்டாக உடச்சி பத்திரப்பதிவு பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு சதவீதம் குறைவாக இருக்கும். ஏன்னா 10 லட்சத்துக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சொத்தை முழுசாக ரெண்டாக பாகப்பிரிவினை உடச்சி அந்த சொத்தை வாங்கினீங்கன்னா நீங்கள் பண்ணுற தில்லாலங்கடிக்கெலாம் ஒத்துப்போக முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆகவே முழு சொத்தை வாங்கினீங்கன்னா முழுசாக நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதில் ஏதாவது நீங்கள் மாறாட்டம் பண்ணுறீங்க, உட்பிரிவு பண்ணுற மாதிரியான ரெண்டாக உடச்சி வாங்கி ரெண்டு பத்திரம் போட்டு நம்மளை கணக்கில் காட்டலாம்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கீழ்காணும் விவரங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இது சலுகை பொருந்தும் இனங்கள் எதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கிற கவனிங்க. ஒரு 2400 சதுர அடி காலிமனை சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலிமனையினை 2, அதாவது 1200 சதுர அடி அல்லது நான்காக 600 சதுர அடி பிரித்து ஆவணங்கள் வேறு வேறு பெண்கள் குடும்ப நபர்கள் அல்லது குடும்ப நபர்கள் இல்லாத பெயரில் வாங்க ஆவணம் பதிவு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதாவது பெண்கள் வந்து வெவ்வேறு பேரில் வந்து பிரிச்சுக்கிட்டாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். 2400 ஸ்கொயர் ஃபீட்டு அதை வந்து ரெண்டு பெண்களாக சேர்ந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இல்லை 4 பெண்கள் சேர்ந்து அதை வந்து தனித்தனியாக பெண்கள் வந்து உடச்சிக்கிட்டாலும் ஓகே தான், இந்த சலுகை செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது, 2400 சதுரடி காலிமனையின் சந்தை வழிகாட்டின் மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலிமனையிலை 2, அதாவது 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரிபடாத ஆவணங்களாக வேறு வேறு பெண்கள் குடும்ப நபர்கள் அல்லது குடும்ப நபர்கள் இல்லாமல் பேரில் வாங்க ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் முதல் கிரயம் ஆவணங்களுக்கு கூட்டு வழிகாட்டி மதிப்பு மற்றும் இரண்டாவது கிரயம் ஆவணங்களுக்கு சந்தை வழிகாட்டி மதிப்புடன் பொதுப்பணித்துறை கட்டிட மதிப்பு சேர்ந்து அடுக்குமாடி வீடு மட்டும் பிரிபடாத பாக மனை சேர்ந்து ரூபாய் 10 லட்சம் வருகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரே பெண் பெயரில் எத்தனை அடுக்குமாடி வீடுகள் தனித்தனியாக வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மனைப்பிரிவில் 2 அல்லது 3 மனைகள் அருகே மற்றும் அருகே இல்லாமல் தனித்தனியாக ஆவணங்கள் மூலமாக வாங்கினால் ஒவ்வொரு ஆவணத்திற்கும் சந்தை வழிகாட்டி மதிப்பு 10 லட்சத்திற்கு வரும் நிலையில் ஒரே பெண் பெயரில் வாங்க பதிவு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சலுகை பொருந்தாத இனங்கள் இப்போ நண்பா கவனிங்க, ஏற்கனவே பொருந்துனதை சொல்லிட்டாங்க. பொருந்தாத இனங்கள் என்னென்ன அப்படின்னா, 2400 சதுர அடி காலிமனை சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது என்றால் இந்த சலுகையை பெறுவதற்காக 2, அதாவது 1200 சதுர அடி அல்லது 600 சதுர அடியாக பிரித்து ஆவணங்கள் ஒரே பெண் பெயரில் வாங்க ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட இந்த சலுகை பொருந்தாது. நான் சொன்ன மாதிரி 4 பெண்கள் 600 ஸ்கொயர் ஃபீட்டாக உடைக்கலாம், இல்லாட்டி 1200 2 பெண்கள் சேர்ந்து உடைச்சி பதிவு பண்ணலாம், அந்த சலுகை பொருந்தும். ஆனால் ஒரே பெண் பேரில் இப்படி உடச்சி வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து செல்லுபடி ஆகாதுங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. காலிமனை சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலிமனையில் 2, அதாவது 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரிபடாத ஆவணங்களாக ஒரே பெண் பெயரில் வாங்க ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இந்த சலுகை பொருந்தாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சொத்தின் மதிப்பு 10 லட்சத்திற்கு மேல் இருந்தால் இந்த சலுகை பொருந்தாது. சொத்து பதிவுக்கு பிறகு கட்டிட ஆய்வு தேவைப்படும் சந்தர்ப்பங்கள் மற்றும் கள ஆய்வுக்கு பிறகு சொத்தின் மதிப்பு 10 லட்சத்திற்கு மேல் மதிப்பீடு மதிக்கப்பட்டிருந்தால் இந்த சலுகை பொருந்தாது. பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது வழங்கப்பட்ட அந்த 1% பதிவு கட்டண சலுகை ஆவணத்தின் கள ஆய்வுக்கு பின் ஏதேனும் கட்டிட மதிப்பில் குறைவு இருப்பினும் அந்த கட்டிட மதிப்பு குறைவுடன் சேர்த்து ஒரு பதிவு கட்டணத்தை நீங்கள் கண்டிப்பாக செலுத்தவே வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் சீட்டிங் பண்ணியிருந்தால் அந்த 1% திரும்ப நீங்கள் செலுத்திடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்திய முத்திரை சட்டம் 1899 பிரிவு 47A(1) கீழ் சந்தை மதிப்பை நிர்ணயிப்பதற்கான ஆவணங்கள் அனுப்பப்படும் நேர்வில் தனித்துணை ஆட்சியர், அதாவது முத்திரை அல்லது தலைமை கட்டுப்பாட்டு வருவாய் அதிகாரி அல்லது உயர் நீதிமன்ற சொத்தின் மதிப்பை நிர்ணயித்த பின் 10 லட்சத்துக்கு மேல் சொத்து மதிப்பு வரும் நிலையில் இந்த சலுகை பொருந்தாது. மேலும் இந்த நிகழ்வில் ஆவணத்தின் போது சொத்தின் மதிப்பு ரூபாய் 10 லட்சத்துக்கு கீழ் ஆவணத்தில் குறிப்பிட்டிருந்தால் 2% பதிவு கட்டணமே வசூலிக்க வேண்டும். இந்திய முத்திரை சட்டம் பிரிவு 47A(1) படி நடவடிக்கை முடிந்து குறைவு முத்திரை தீர்வை மற்றும் குறைவு பதிவு கட்டணம் வசூலிக்கப்படும் போது இந்த சலுகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த விவரங்களை கருத்தில் கொண்டு பதிவு அலுவலர்கள் உரிய நபர்களுக்கு ஆவணப்பதிவு தாக்கல் செய்யும் போது அளிக்கப்பட்ட சலுகை சரியாக உள்ளதா என்று சரிபார்த்து ஆவணங்கள் பதிவுக்கு ஏற்கப்பட வேண்டும். இது குறித்து சம்பந்தப்பட்ட மண்டல துணை பதிவுத்துறை தலைவர் மற்றும் நிர்வாக மாவட்ட பதிவாளர்களால் கண்காணிக்கப்பட வேண்டும். இதில் ஏதும் தவறான சலுகைகள் அளிக்கப்பட்டாலோ அல்லது அளிக்க வேண்டிய சலுகை உரிய நபர்களுக்கு அளிக்கப்படாமல் பொதுமக்களிடமிருந்து புகார் பெறப்பட்டாலோ சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த சுற்றறிக்கையினை பெற்றுக்கொண்டமைக்கு சார் பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்களும் மாவட்ட பதிவாளர் துணை பதிவுத்துறை தலைவர்களும் துணை பதிவுத்துறை தலைவர்கள் தமது ஒருங்கிணைந்த ஒப்புகை பதிவுத்துறை தலைவருக்கு அதை அனுப்பி வைத்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுற்றறிக்கை இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் 1908 பத்திரப்பதிவு ஆக்டில் வந்து சொல்லியிருக்க அந்த விதிமுறைகள், அதாவது 29/3/2025இல் வெளியிட்டாங்கல்ல ஒரு அரசாணை, அந்த அரசாணை வந்து இதில் இணைச்சிருக்கேன். அந்த அரசாணையை நீங்கள் உறவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.